கடலோர தமிழகத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆகாஷ் வழங்க கேட்கலாம். ஆகாஷ், எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது? கூடுதல் விவரம் என்ன, விரிவாக பதிவு செய்யும்.
வணக்கம் ஸ்ரீதர். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வலிமையான வடகிழக்கு திசை காற்று காரணமாக வருகிற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது தமிழகத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் மிக்ஜாம் புயல் காரணமாக வடகடலோர தமிழகத்தில் அதிக கனமழை பெய்தது. அதன் பின்னர் டிசம்பர் பதினேழாம் தேதி மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் வளிமண்டல சுழற்சி காரணமாக தென் தமிழகத்தில் அதிக கனமழை பெய்த நிலையில் தற்போது வலிமையான வடகிழக்கு திசை காற்று காரணமாக வருகிற டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த மூன்று நாட்கள் கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் மாலை நான்கு மணி வரை நான்கு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் பதிமூன்று மாவட்டங்களில் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் புதுச்சேரி காரைக்காலிலும் மாலை நான்கு மணி வரை லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது மாலை நான்கு மணி வரை தமிழகத்தில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் லேசான இடி மின்னலுடன் கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும், அதே போல Chennai, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் லேசான அல்லது மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக Chennai வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ஆகாஷ்.